TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல நம்ம பார்க்க போறது என்னன்னா, கமெண்ட் செக்ஷன்ல பாக்கியலட்சுமி அப்படிங்கிறவங்க ஒருத்தவங்க ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கான விடையை தான் நான் இன்னைக்கு பதிவுல கொடுக்க போறேன். அதாவது என்னன்னா, ஒரு வீட்டுல ஏவல், பில்லி, சூன்யம், மாந்திரீக பிரச்சனைகள், திருஷ்டி பிரச்சனைகள், இது மாதிரியான பிளாக் மேஜிக்னு சொல்லக்கூடிய எதிர்மறை சக்திகள் ஒரு வீட்டுல இருக்கா அப்படிங்கிறத எப்படி எளிமையா கண்டுபிடிக்கிறது, நம்ம எப்படி நம்மளே தெரிஞ்சுக்கலாம், யார்கிட்டயும் இப்ப கேட்காம நம்மளே எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை பத்தி தான் உங்களுக்கு கொடுக்க போறேன். இது ஒரு மிகப்பெரிய பதிவு அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு பாகமாக ஒவ்வொரு பகுதியாக கொடுக்க போறேன். இப்ப இந்த முதல் பகுதியில ஒரு எளிமையான சில விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்றேன். இதை நீங்க முதல்ல பாருங்க. அதற்கு பிறகு ஒவ்வொரு அடுத்த ஸ்டெப்புக்கு போகும் பொழுது அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம், அதுக்கான தீர்வையும் கண்டிப்பா சொல்ல முடியும். அதனால பயப்பட வேண்டாம். கண்டிப்பா இதை வந்து நம்மளோட இருக்கக்கூடிய வீட்டுல, நாம் வசிக்கக்கூடிய வீட்டுல ஏதேனும் எதிர்மறை சக்திகள், அதாவது பேய், பிசாசு, ஏவல், பில்லி, சூன்யங்கள், இது மாதிரியான ஏதானும் கெட்ட விஷயங்கள் இருக்கான்னு எப்படி எளிமையா தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு வீட்டுல நம்ம எப்பவுமே நல்ல வீட்டுல வந்து பூஜை புனஸ்காரங்கள்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைகள், அமாவாசை, கிருத்திகை, பௌர்ணமி, பிரதோஷம், சஷ்டி, இது மாதிரியான சுப தினங்கள், தெய்வத்திரு வழிபாட்டுக்குரிய உகந்த நாட்கள் எல்லாம் தொடர்ந்து நம்ம வீட்டுல பூஜை பண்ணிட்டே இருப்போம். எந்த பூஜையுமே தடைப்படாது. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால நம்மளோட வீட்டுல முதல் ஸ்டெப்பா வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரியான சாதாரணமா வீட்டுல செய்யக்கூடிய பூஜைகளே முதல்ல தடைப்படும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். சரிங்க, இது ஒண்ணு. அதற்கு அடுத்தபடியாக நம்ம இருக்கக்கூடிய நம்ம வீட்டுல, புரியுதுங்களா, நம்ம எல்லாரும் காலையில சூரிய உதயத்தப்ப எழுந்திருப்போம். கரெக்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகபட்சமாக 4 மணில இருந்து நம்ம 6 மணிக்குள்ள எழுந்துடணும். ஆனா ரொம்ப நம்ம இப்ப எல்லாரும் வேலைக்கு போறது, நிறைய நம்மளுடைய உடல்நிலை சரியில்லாத இது மாதிரி காரணங்களா லேட்டா எழுந்திருப்போம். ஆனா எந்த வீட்டுல இந்த பாதிப்பு இருக்கோ அந்த வீட்டுல இருக்கவங்களால கண்டிப்பாக காலையில் சூரியன் உதிக்கும் பொழுது அந்த வீட்டுல யாராலையும் எழுந்திருக்கவும் முடியாது. அந்த வீட்டுல மங்களகரமாக இருக்கக்கூடிய வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போடக்கூடிய அமைப்பும் அந்த வீட்டுல நம்மளால பார்க்க முடியாது. அது மாதிரியான பாதிப்பு நம்மளால இருக்கு, நம்ம வீட்டுல அது பண்ணவே முடியலனாலும் கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தபடியாக நம்ம வீட்டினுடைய வாசக்கால்னு சொல்லக்கூடிய நிலப்படி, நம்ம வாசக்கால் இருக்கு இல்லையா, நல்லா இருந்த வாசக்கால் திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல திடீர்னு ஒரு வெடிப்புகள் ஏற்படும். இல்லைன்னா வாசக்கால் நம்ம கால் வச்சு நடந்து போறோம் இல்லையா, அந்த இடத்துல ஏதாவது சிராய்ப்பு மூலியமா உடைச்சிட்டு வரா மாதிரி, இல்ல பேந்து போயிடும். இந்த மாதிரியான அமைப்புகள் வாசக்கால்ல இருந்தாலும், இல்ல வாசக்கால் வந்து ஷேக் ஆயிட்டே இருக்கு, அந்த கதவு வாசக்கால் ஆடிட்டே இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டுல இது மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. சரி, இதை வைத்தும் கண்டுபிடிக்கலாம். அடுத்தபடியாக என்ன மாதிரியான கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய அடுப்புன்னு சொல்லக்கூடிய கிச்சன் பகுதியில திடீர்னு நல்லா இருந்த தண்ணி குடம் இருக்குல்ல, தண்ணி நம்ம தினந்தோறும் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணி குடங்கள் திடீர்னு பார்த்தா நம்ம எடுத்துட்டு வரும்போது கீழே விழுந்து உடையிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உப்புலாம் வந்து நம்ம பார்த்தோம்னா மண் பானைகள்லையும் ஜார்ல வச்சிருப்போம், பீங்கான் ஜார்ல. ஏதோ ஒரு காரணம் திடீர்னு கை தவறி விழுந்து அந்த பீங்கான் ஜார் உடைஞ்சு போகும். இது மாதிரியான அமைப்பு இது எல்லாமே ஏற்படும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, அமாவாசை பௌர்ணமி தினங்கள்ல அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு யாருக்காவது இரத்த காயங்கள், அதாவது ஆக்சிடென்ட் ஆகுறது, கீழே விழுந்து வாடுறது, ஏதாவது பொருள் நம்மளை விட்டு திடீர்னு காணாம போறது, தொலைஞ்சு போறது, தங்க ஆபரணங்கள் நகைகள்லாம் ஏதாவது திடீர்னு திருடு போறது, இது மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பா வீட்டுல தெய்வ சக்தி இல்லைன்னு தான் அர்த்தம். ஆகையினால இப்போ நான் கொடுத்துருக்கிறது இது கொஞ்சம் எளிமையான சில விஷயங்கள் தான், கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இப்ப நான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி விஷயங்கள் உங்க வீட்டுல நடக்கிறது அப்படின்னாலே கண்டிப்பா தெரிஞ்சிடும். ரொம்பவும் ஈஸியா தெரிஞ்சுக்கலாம்னா உங்க வீட்டுல ரொம்ப அழகா செழிப்பா வளர்ந்து கொண்டிருந்த பூச்செடி, வாழை மரம், இல்ல தென்னை மரம், இல்ல வேப்ப மரம், இது மாதிரியான மரங்கள், தெய்வீக விருட்சங்கள் பட்டு போகும். இது மாதிரி பட்டு போனாலும் காஞ்சி போனாலும் ஏதோ இடத்துல தெய்வ சக்தி குறைவா இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் நம்ம வீட்டுல விளக்கேத்தினாலோ பூஜை பண்ணாலோ சுவாமி கும்பிட்டாலோ அதற்கு யாராவது எதிர்ப்பு தெரிவித்து நம்ம கிட்ட நீ ஏன் சாமி கும்பிடுற, இதெல்லாம் பண்ணக்கூடாது, எனக்கு பிடிக்கல எனக்கு பிடிக்கல அப்படின்னு வாதங்கள் பண்ணிட்டே இருந்தாலும் கண்டிப்பாக மாந்திரிக பிரச்சனை இருக்கும். ஆகையினால இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு வீட்டுல இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட் இருக்குன்னு கேளுங்க. கண்டிப்பா அதை எப்படி சரி பண்ணிக்கிறதுன்னு சொல்லலாம். இப்ப இந்த பகுதி 1ல வந்து நான் இது எப்படி இதெல்லாம் சிம்டம்ஸ் இருக்கும் அறிகுறிகள்னு சொல்லியிருக்கேன். அறிகுறிகள்லயே இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்கள்லாம் கூட நான் ஒரு ஒரு பகுதியிலையும் ஒண்ணு ஒண்ணும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்ப கொடுத்துருக்க இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்துல இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. கண்டிப்பா அதற்கான தீர்வுகளும் நம்ம மூலியமாவே கிடைக்கும். நீங்க உங்களுடைய ஜாதகம் தேவை சம்பந்தப்பட்ட சந்தேகங்களை ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, கால் பண்ணி தகவல்களை தெரிஞ்சுக்கங்க. மீண்டும் ஒரு பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.